சத்குரு சாய்நாதாய நமோ நமக எனது முதன்மை பேராசன் மதிப்பிற்கு இடிய ஆதித்ய ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம் உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதி சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள் வாழ்க பல்லாண்டு பார்க்க போற பதிவு ஜாதகர் என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கிற இந்த ஜாதகத்தை தான் விளக்க போறேன் அதுக்கு முன்னாடி எனது அஸ்தோ சாய் செல்வம் யூடியூப் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சாய் யூடியூப்ல தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட பயனுள்ள வீடியோக்கள் இருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது உங்களுக்கு நீங்கள் என்னுடைய சேனலை தேடாமலே உங்கள் திரையில பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் வரும் நுணுக்கமான வீடியோக்களை ஷேர் பண்ணும் பொழுது நீங்கள் உங்கள் நீங்கள் மட்டும் இல்லாமல் உங்கள் உறவினர்களும் பார்ப்பாங்க பார்க்கும் பொழுது நுணுக்கமான வீடியோக்கள் உள்ளதை புரிந்து அவர்களும் ஜாதகத்தை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் நீங்களும் உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கலாம் கல்வி வேலைவாய்ப்புகள் திருமணம் வெளிநாடு செல்லுதல் போன்ற எந்த ஒரு விஷயமானாலும் திரையில் தெரியக்கூடிய இந்த வாட்ஸ்அப் தொடர்பு தொடர்பான தெளிவாக கிரக விளக்கத்தோட தெரிஞ்சுக்கிடலாம் உள்ளூர் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தெரியும் ஜாதக பள்ளி சொல்லும் போது கிரக விளக்கத்தை சொல்லித்தான் நான் பலன்களை சொல்றது அப்போ நம்பிக்கை கூடும் அப்படிங்கிற அமைப்பில் ஜோதிட நம்பிக்கை இல்லாதவர்கள் கூட அந்த நம்பிக்கை ஏற்படும்ங்கிற அமைப்பில் அது அந்த பணியை நான் செஞ்சுட்டு வர்றேங்க இப்போ வீடியோக்குள்ள போங்க ஜாதகர் என்ன வேலை செய்கிறார் முதல்ல வேலைன்னா ஆறாம் இடமுங்க ஆறாம் இடத்துல அருக்குறை கிரகம் நல்லா இருக்கணும் ஆறாம் இடத்துல ஒரு நல்ல வெளிச்சமான கிரகம் இருக்கணுங்க சனி சம்பந்தப்பட்ட வேலையோட அளவை குறைக்குங்க சனியை இருந்து நல்ல கிரகம் பார்த்துட்டா சனி சம்பந்தப்பட்ட வேலையில் இருப்பாரு பத்தாம் இடம் பார்க்கணும் எல்லாருக்குமே வேலை தொழில் எதுவாகனாலும் பத்தாம் இடம் பார்க்கணுங்க பத்தாம் இடத்துக்கு வேலை ஸ்தானம் வந்து ஒன்பதாம் அமையும் பத்தாம் இடத்துக்கு வேலை ஸ்தானம் ஒன்பதாம் அமையும் அதே மாதிரி வேலை ஸ்தானத்துக்கு பத்தாம் இடம் ஐந்தாக அமையும் இதுதான் இதுல உள்ள ரகசியம் அப்ப இரண்டாம் இடத்தையும் பார்க்கணும் இரண்டாம் இடம்ங்கிறது என்ன வருமானம் அப்ப அந்த இடத்துல நல்ல வெளிச்சம் இருந்துச்சுன்னா ரெண்டு கூட கிரகம் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வருமானம் தொடர்ச்சியாக இருக்கும் வேலையோ தொழிலோ பதினொன்னு லாபம் லாபஸ்தானத்தை வந்து லாபஸ்தானம் நல்லபடியா இருந்துச்சுன்னா வேலையோ தொழிலோ தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குங்க அடிப்படை வலுதான் முக்கியம் சரியா இப்ப இந்த ஜாதகர் பிறந்த வருத்தம் சொல்லிடுறேன் பத்தொன்பது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு நாலு முப்பது விடிகாலையில் சென்னையில பிறந்திருக்காரு தேய்பட துவாரிசி அமைப்பு திருவோணம் நட்சத்திரம் மூணாம் பாதம்ங்க ஏழரை கடந்து வந்திருக்காரு ஏழரை பெரிய துன்பங்கள்லாம் அவருக்கு செயல ஆஹ் சந்திர தசை நாள தசா இருக்கும் நாலு வருஷம் ஆறு மாதம் ஒன்பதுதான் இருக்கு பிறந்திருக்காரு ஜனநகால தசா இருப்போம்னா அடுத்தடுத்து வர்ற என்ன தசா புத்திங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கான உள்ள அமைப்புங்க அது இப்ப நடக்கிறது கூடுதல் செய்ய சனி புத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி தலைவரை பிறகு கூடுதல் புதன் புத்திங்க அப்புறம் குருதல்சை கேது புத்தி அப்புறம் குழு தசை சுக்கரை புத்திங்க இப்ப ஜாதகர் என்ன வேலை செய்கிறார் அப்படிங்கறத நம்ம பார்ப்போம்ங்க லக்கணத்துல சனி பாவகிரமா இருந்தாலும் சுபகிரமா இருந்தாலும் லக்கணத்துல சனி இருக்கிறது வந்து ஜாதகர் வலிமையானவர் நடத்தமுங்க பாவக ஒரு சுபத்தன்மை இருக்கணும் புதனங்க அஞ்சு ராசிக்கு பாக்கியாதிபதி நல்ல ஒரு நம்ம இப்ப ஆறாம் இடத்தை பாருங்க பாருங்க ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி இங்க வந்து சந்திரன் குருவோட பார்வையில இருக்காருங்க பத்து பத்தாம் அதிபதி வந்து அஞ்சுல இருந்து பதினோராம் இடத்தை பார்க்கிறாரு அப்ப ஆறு பன்னெண்டு பத்து ஐந்து இதெல்லாம் ஒரு நல்ல ஸ்தானங்கள் பன்னெண்டு எட்டு வெளிச்சமா இருக்கனால வெளி மாநிலத்துல வேலை பார்க்கிறாரு சரி என்ன வேலை பார்க்கிறார் அப்படிங்கும் போது இதுல வந்து சூரியன் வந்து சுக்கிரனோட சேர்ந்து குடுப்பார் இருக்காங்க அரசு சம்பந்த வேலை அப்படின்னு இருக்கலாம் அரசு வேலை நேரடியான அதிகார பதவி இல்லை சிம்மம் இருக்கணும் அது கிடையாது அப்ப வலுவில்லை அதனால அரசு வேலையில் இருக்காரு பிறகு என்ன கிரகம் நல்லா இருக்குன்னு பார்க்கணும்ங்க இங்க குருஜயாவுடைய அந்த சுபத்துவ பாவத்துவ விதிப்படி கும்ப வீடு அதாவது அது ஆகாய ராசி காற்று ராசியா காற்று ராசி அப்ப இந்த இடத்துல சனி பகவானும் வெளிச்சமா இருக்கணும் வெளிச்சமா இருக்கணும் அப்ப அங்கேயே சனி இருக்காரு புதனும் அதை வெளிச்சப்படுத்துறாரு அப்ப இந்த சுபத்துவமான சனி வரும்பொழுது நான் வந்து விமானம் தான் கேட்டேன் அப்ப அவங்க என்ன சொன்னாங்க விமானம் ஏரோநேட்டிக்கல் இன்ஜினியர் படிச்சிருக்காரு பிஇ படிச்சிருக்காரு வேலை வந்து விமானம் புறப்படுறதுக்கு படிகள் இருக்குல்ல விமானம் புறப்படும் போது அதுல உள்ள இன்னங்கிறத நிர்வாகம் பண்ணியிருக்கல அதுல இருக்காருங்க இவர் வந்து இன்ஜினியர் இல்லை ஏன்னா லக்கணத்துல சனி வந்துருது சனி நல்ல புதனோட சேர்ந்திருக்கு வேற சுபர் பார்வை இல்லை லக்கணத்தின் நம்மளுடைய திறந்துக்கேத்தவரை அதே மாதிரி புதன் வந்து சனியோட சேர்ந்துட்டாருங்க புதனோட வீட்லேயும் செவ்வாய் வந்து அப்ப பாவக சுபத்துவம் பாவக பாவகத்துல ஒரு செவ்வாய் ஆகாத காரணம் லக்கணத்துக்கு ராசி நல்லா இல்லாதவர்தானே இப்ப எல்லாம் அளவுகளை பார்க்கும்போது சுபத்துவத்தின் அளவுகள் பாவத்துவ அளவு பார்க்கும்பொழுது இவர் வந்து வேலையில எத்தகைய தரத்தில் இருப்பார் அப்படின்னு சொல்லிடலாம் இது லக்னாதிபதி நல்ல நிலையிலிருந்து இங்கே வந்து நல்ல கழகம் பார்த்துருந்தாருன்னா இவர் வந்து ஏர்நாட்டிக்கல் இன்ஜினியரா இருப்பார் அந்த விமானம் தயாரிக்கிற அமைப்பு இருக்கு பாருங்க அதுல இருந்திருப்பார் இப்ப விமானத்துல புறப்படலுக்கு தேவையான விஷயங்களை இவர் செய்கிறார் அப்ப நம்ம ஜாதகத்திற்கு திறந்துக்கு தகுந்தவாறு இங்கே இவர் வந்து செய்கிறாருன்னு சொன்னாங்க சரியான அமைப்புங்க இதே மாதிரி உங்களுக்கு என்ன வேலை அமையும் உங்கள் பிள்ளைகளுக்கு படிக்கிற வசங்கள் எந்த வேலை படித்தாங்களும் சிறப்பாக வரும் படிக்கிறது ஒன்றா இருக்கும் வேலை பார்க்கறது வேற மாதிரி இருக்கும் அதையெல்லாம் நம்ம பார்த்து சொல்லலாம் உங்கள் உங்களுக்கு என்ன வேலையுமே வேலைதா தொழிலா போன்ற விவரங்களுக்கு நான் திரைக்கூடிய வாட்ஸ்அப் நம்ம என்ன உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து தெளிவாக விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி